நீ வானத்தின் முகட்டளவுக்கு பாவத்தை பண்ணியிருந்தாலும் இணை வைக்காம இருந்தனா உன்னை நான் மன்னிக்கிறேன்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு லா தக்னது மின் ரஹ்மத்தில்லா. தனக்கு தானே வரம்பு மீறி நீ பாவத்தையே பண்ணாலும் அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்திலிருந்து நீ நம்பிக்கை இழக்காதன்னு சொல்றான். அப்ப அந்த அல்லாஹ்விடத்துல நான் எவ்வளவு மனசார மன்னிப்பு கேட்கணும், நான் செஞ்ச பாவத்தை நினைக்கணும், நான் எவ்வளோ பாவங்கள் பண்ணியிருக்கேன், அந்த பாவங்களை நினைத்து யா அல்லாஹ் அந்த பாவங்களை இந்த நிமிஷம் வரைக்கும் நீ அடுத்தவங்களுக்கு தெரியாம மறைச்சு வச்சிருக்கியே, என்னையே நீ மன்னிச்சிருன்னு மனசார கேட்போம் பாருங்க, அதுதான் இஸ்திக்ஃபார். எனக்கு ஒரு பொருள் கிடைக்கணும்னா அல்லாட்ட சொல்லி அழுகிறேன், யா அல்லாஹ் எனக்கு இதை கொடுத்துருன்னு அழுகிறேன். என்னை விட்டு ஒரு பொருள் போயிருச்சுன்னா ஏன் அல்லாஹ் என்னை விட்டு எடுத்தேன்னு அழுகிறேன். ஒரு நாளாவது நான் எவ்வளோ பாவத்தை பண்ணியிருக்கேன், இந்த பாவத்தை நாளை மறுமையில நீ விசாரிச்சனா என்னோட நிலைமை என்னன்ட்டு யாராவது ஒரு சொட்டு கண்ணீரை விட்டுருப்போமா? இல்ல. அல்லாட்ட மன்னிப்பை கேட்காம வேற யார்கிட்டமா போய் கேட்க போறோம்? அவனை தவிர வேறு யாரால நம்முடைய பாவங்களை மன்னிக்க முடியும்? அல்லாவை தவிர வேற யாராலும் நம்முடைய பாவங்களை மன்னிக்க முடியாது. அவனை விட்டா நமக்கு வேற வழியும் கிடையாது. எவ்வளோ முடியுதோ அவ்வளோ இஸ்திக்ஃபாரை அல்லாஹ்விடத்துல நாம செஞ்ச பாவங்களை நினைத்து வருந்தி கேட்கக்கூடியவங்களாக இருக்கணும்.